தாம்பரம் முடிச்சூர் பகுதியில் விடியல் தெற்கு லட்சுமி நகர் பொதுநல சங்கம் சார்பில் நடைபெற்ற சுதந்திர தின விழா. தாம்பரம் அடுத்த முடிச்சூர் கிராமத்தில் தெற்கு லட்சுமி நகர் குடியிருப்போர் பகுதியில் விடியல் தெற்கு லட்சுமி நகர் குடியிருப்போர் பொதுநல சங்கம் துவக்கப்பட்டு சங்கத்தின் முதல் சுதந்திர தின விழா முடிச்சூர் அனைத்து பகுதி குடியிருப்பு நல சங்க செயலாளர் ப. தவமணி அவர்களின் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்களாக முடிச்சூர் ஸ்ரீ பாஸ்கர் கலந்து கொண்டு இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் விடியல் சங்கத்தின் தலைவர் கற்பக சீனிவாசன் அவர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த விழாவில் விடியல் தெற்கு லட்சுமி நகர் குடியிருப்போர் நலசங்கத்தின் தலைவர் கற்பக ஸ்ரீனிவாசன், துணைத் தலைவர் பிரியா, செயலாளர் முகமது அம்ரு, துணை செயலாளர் பானுமதி, பொருளாளர் திலகவதி, மகளிர் அணி செயலாளர் தமிழ்செல்வி, இளைஞர் அணி செயலாளர் கலைசெல்வன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கணேசன், விஜய கணேசன், சையது அபுபக்கர், நாகஜோதி, நாககஸ்தூரி, புவனேஸ்வரி, கிருத்திகா தேவி, செல்வி, ஜெயந்தி, சிவசக்தி, புவனேஸ்வரி அம்மாள், முகமது அப்சர், நித்யா சுவாமிநாதன், ஃபாத்திமா, ஹனீஸ் ஃபாத்திமா மற்றும் தெற்கு லட்சுமி நகர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.